தமிழ் தெனாலி படம் ஷூட்டிங்கு. கமல் சார் வந்து இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, கிளாப் கொடுக்குறாரு, நான் கேமரா ஆன் பண்ணுறேன். அப்படி தான் இவர் இன்ட்ரடியூஸ் ஆனார் தெனாலி போது. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து விக்ரமன் சார் பையனை வந்து இவர் லான்ச் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஜீவா வந்து சந்தோஷம். ஒவ்வொருத்தருக்கும் சிவா சார்லேருந்து பார்த்திபன் சார் வந்து அவர் அடிக்கடி என் கூட மெசேஜில் பேசுவார். அந்த மெசேஜ் எல்லாமே புதுமையாக இருக்கும். அது அவர் கொடுத்த ஐட்டங்கள் நிறைய இருக்குண்ணே, அதெல்லாம் டேபிள் வச்சுரு, ஐட்டமெல்லாம் டேபிளில் வைக்காதப்பா. அவர் படத்தில் ஒரு 4 நாளோ 5 நாளோ கோவா ஒரு ஷெட்யூலு, இங்கே சென்னையில் ஒரு ஷெட்யூலு. பார்க்கறதுக்கு அப்படி பயங்கரமான அப்படி பார்த்தோன்னே எல்லாரும் பயந்து அலற மாதிரி இருக்கு. ஆனால் குழந்தா மாதிரி பேசுறாரு, குழந்தை மாதிரி அவர் வந்து எல்லார்ட்டையும் வேலை வாங்குறாரு. டைலாக் பேப்பர்லாம் வந்து சும்மா அவர் பேப்பரில் அவர் பேக்கெட்டில் தான் இருக்கும் அன்றைக்கி சீன் மட்டும். அதை மட்டும் பார்த்துட்டு இதை சொல்லுங்கள் சார், உங்களுக்கு வசதியாக கொஞ்சம் அந்த கண்டென்ட் மாறாமல் மாற்றி சொல்லுங்க சார், போதும் சார் அப்படின்ட்டு. என்ன ஒரு வித்தியாசமான ஒரு டெக்னீஷியன்னா அவ்வளோ ஒரு மைண்டில் வந்து எடிட்டிங் நாலேஜ், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்லுவேன் எல்லாருக்குமே. எடிட்டிங் நாலேஜ், அதாவது அங்கே வரும்போது அங்கேருந்து கட்டுன்னு வர சார் நான் அது முடியல சார் அப்படின்னு, இல்லை இது அடுத்த ஷாட்டில் அது வருது அங்கே, அதனால் இங்கே கட் பண்ணிட்டா தான் சரியாக இருக்கும், ஏன்னா ஸ்டெப்ஸ் முடிஞ்சிச்சு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்காரு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது சிவா சாருடைய இது, அந்த அவரோட ஒர்க் பண்ணதுனால தெரிஞ்சது. அந்த மாதிரி ஜவஹர் வந்து எனக்கு மதில் ஒரு படம் என்ன லீட் ரோலாக வச்சு அவர் பண்ணார், அதுவும் நல்ல பேர் வாங்கி கொடுத்தது ஜீல, அது வெப் ஃபிலிம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இங்கே வந்து வாழ்த்த வந்த அனைவருக்கும். ஸோ டைம் எதுக்காமா யாராவது 4 பேர் கூப்பிடலாமா? இல்லை 40 பேரையும் கூட கூப்பிடுவோம், அது பொறுத்து இருக்கு. யாரை நான் சொல்கிறேன் யாரை கடைசியாக கூப்பிட்றதுன்னு. அப்போ பெல் அடிக்க ஒரு பெல் ஒன்று கொடுத்துருங்க, நான் டைம் ஒன்று அடிச்சுக்கிறேன். ஓகே, நன்றி நன்றி நன்றி, வணக்கம். யாரும் வந்து என்ன முன்னாடி கூப்பிடல என்ன பின்னாடி கூப்பிடலன்னு தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க, நீ கவலை இல்லாமல் கூப்பிடுமா. தனியாக சொல்லணும்னு நினச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாஸ்தி டைம் எடுத்துக்கல. இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் இருக்கிற ஸ்டேஜில் நான் வந்து பேசுகிறதே வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கேன். அட்லீஸ்ட் இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ போராட்டங்களை சந்தித்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் விக்ரமன் சார் கூட நான் ரெகுலராக பேசிகிட்டு இருந்தேன். ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. விஜய் கனிஷ்கா சூப்பராக இருக்கார். ஒரு ஹீரோவாக அறிமுகமாகாமல் ஒரு கேரக்டர் அறிமுகமாக இருக்கார் அப்படின்னு ட்ரெய்லர் பார்த்தபோது தெரியுது. பல முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. கௌதம் சார் இருக்கார், சரத்குமார் சார் இருக்கார், சமுத்திரகனி சார் இருக்கார். அதில் இவரும் ஒரு முக்கியமான கேரக்டராக பண்ணியிருக்காருங்கிறது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். சாருடைய ரெண்டு சாங்ஸ் சூப்பராக இருந்தது சார். ட்ரெய்லர் மியூசிக்கும் நல்லது, சாங்ஸும் சூப்பராக இருந்தது. ஃபண்டாஸ்டிக். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, thanks.
குறுக்கிறதுக்கு மன்னிக்கவும். ஒரு சிலர் வந்து வேறு வேலைகளுக்கு அர்ஜென்ட்டாக போகிறதுனால முதல்ல ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாம். டைரக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர், ஹீரோ சென்டருக்கு வரவும். ஆடியோ ரிலீஸை
பழைய வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்லு.
இங்கே இருக்கும் பெரியவர் அனைவர்கள் முன்னிலையிலும்
முடியாதுன்னு சொல்லு. ம்.
வாங்க. நடிகர்கள் ஜீவா அண்ட் ஜெயம் ரவி வெளியிட director Parthiban sir and Siva sir பெற்றுக்கொள்வார்கள்.
ஆமாம்.
மிஸ்கின் எல்லார் முன்னிலையும், எல்லார் முன்னிலையும்.
ம். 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 சரி, அதை நான் பேசிக்கிறேன். நான் பழைய வரி
இந்த ஆடியோ ரிலீஸுக்கு மியூசிக் லேபிள் வாங்கின ட்ரெண்ட் மியூசிக்கிலிருந்து அவருடைய ஜிதேஷ் அவரது மேடையை அழைக்கிறோம்.
ஆமாம், அமிர்தம் அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க, அப்பாட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு முடியாதுன்னு சொல்லு. ம். சரி, பழைய வரியை கேட்டாங்கன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோ. ம். சரி.
நல்லா பலமாவே கை தட்டலாமே.
ஜிதேஷ் அவர்களுக்கும் அந்த கம்பெனியாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஜிதேஷ். அதாவது பயமுறுத்திட்டாங்க. எப்படி அவர் ஷாக்கு, உதயகுமார் சார்லாம் ரொம்ப பயந்துட்டார். அவர் எதிர்பார்க்கல இப்படி ஒரு ஆடியோ ரிலீஸா, இவ்வளோ ஹிட் லிஸ்ட் இல்லை சார், அதான் ஹிட் ஆகுது. ஸோ அடுத்தபடியாக
சொல்லுமா.
அடுத்தபடியாக இயக்குனர் பேரரசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
நீ தான் யார்கிட்டயுமே பேச விரும்பலங்க, என்னம்மா பேச அவங்கள்ட்ட? நான் கேட்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
இது ஒரு குடும்ப விழாவாக தான் பார்க்குறோம். எல்லாருமே முழு மனசோட வாழ்த்து வந்திருக்காங்க, அதை உணர முடியுது.
ம்.
முதல்ல விக்ரம் சாரை பற்றி சொல்லி ஆகணும்.
ம்.
தமிழ் திரையுலகில் ஏவிஎம், விஜயா வாகினி, தேவர் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி கம்பெனிகள் ஒரு பாரம்பரியமாக உள்ள கம்பெனிகள் இருந்த காலகட்டத்தில்
சரி வேணாம் விடு, பார்க்கலன்னா விடு, பார்த்துக்கலாம். ம். ம்.
சூப்பர் குட் அப்படின்னு ஒரு கம்பெனி, சூப்பர் குட் ஃபிலிம்ஸ், ஒரு முதல் படம் புது வசந்தம்.
வேணாம், தூக்கி போடுங்க. சாமி வேணாம், ஒன்றும் வேணாம், பார்த்துக்கலாம், தூக்கி போடுங்க.
அது போட்ட அஸ்திவாரம் தான்
ம்.
சூப்பர் குட் ஃபிலிம்ஸுங்கிறது பெரிய பேனராக மாறிச்சு. இங்கே நெருங்கி ஒரு 50 படத்தை நெருங்க போகிறாங்க சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். இல்லை 100, ஆமாம் சார், 100 படத்தை நெருங்க போகிறாங்க. ஆமாம், ஏறத்தாழ 25 26 புது இயக்குநர்கள் அறிமுகப்படுத்திருக்காங்க. 40க்கு தான் ஜீவா சார் வச்சு உங்களுக்கு பொய் சொல்ல முடியாது, கணக்கு தந்திருக்காரு அவர். ஏற்கனவே 40 இயக்குநர்களை புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்திருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். ஆமாம், அதனால் விக்ரம் சாருக்கு நன்றி சொல்லி கொடுக்கணும். ஆமாம், சூப்பர், நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணீங்க, அதில் என்னை அறிமுகப்படுத்திட்டாங்க. அடுத்து KS.RAVIKUMAR சாரை பற்றி, குரு பக்தி, அதான் இந்த படத்தோட வெளிப்பாடு நினைக்கிறேன். அது வேணும் முதல்ல. சினிமாவில் வந்து குரு பக்தி உள்ளவங்க தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். தன்னுடைய குருநாதர் விக்ரம் சாருக்கு தன் மகனை கதாநாயகனாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம், அந்த எண்ணத்தை புரிந்து கொண்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கார். இது வந்து வியாபார நோக்காவோ அவார்டு வாங்குறதுக்காகவோ இல்லை, முழுக்க முழுக்க தன் குருவோட எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த குரு பக்தி, அதாவது ஒரு குருதட்சணை. இந்த படம் ஹிட்லிஸ்ட் வந்து KS.RAVIKUMAR சாரோட குருதட்சணை தான் அது. கண்டிப்பாக அந்த எண்ணத்துக்கும் அந்த நல்ல மனசுக்கும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அடுத்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார், இது நன்றி. இது என்ன கதை, நம்ம கேரக்டர் என்ன, எதுவுமே கேட்டிருக்க மாட்டார். சார் சொன்னார், விக்ரம் சார் பையன் ஹீரோ ஓகேன்ட்டார். அதான் சார் நன்றி. தனக்கு வெற்றி படம் கொடுத்த ஒரு இயக்குனருக்கு தானாக முன் வந்து காசு கொடுக்குறாரு பாருங்க, அந்த நன்றி. அதனால ஒரு சுப்ரீம் ஸ்டார் இன்னும் என்றைக்கும் அவருடைய புகழ் இன்றைக்கும் இன்னும் கூடும் அவருக்கு.
அப்புறம் பொதுவாகவே நம்ம இந்த படம் பார்த்தீங்களா, பார்த்தோம்பாங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்கும்பாங்க. அதில் வந்து 50% உண்மை. ஆனால் படம் பார்த்தவங்க தானாக வந்து நான் அந்த படம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்காம சொன்னாங்கன்னா அது 100% உண்மை. இந்த ஹிட்லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிலேயே நேற்று ஒரு 4-5 பேர் சொல்கிறாங்கட்ட, படம் பார்த்துட்டோம், படம் சூப்பராக இருக்குன்னாங்க. நான் கேட்கல, படம் பார்த்துட்டேன் கேட்கல, எப்படி இருக்குன்னு கேட்கல, அவங்களாம் சொல்கிறாங்க. அப்போ 100% உண்மை. இந்த ஹிட்லிஸ்ட் மிகப்பெரிய வெற்றி அடையும். நம்மளுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு ஹீரோ கிடைக்க போகிறார், விஜய் கனிஷ்கா. ஏன்னா Vikram sir, KS.RAVIKUMAR sir, இவங்களுடைய எண்ணம் அவர் ஹீரோ உருவாக்கணுன்ட்டு. கண்டிப்பாக ரெண்டு பேருமே சினிமாவில் மிகப்பெரிய சாதனை படைத்தவங்க, மிகப்பெரிய லாபத்தை ப்ரொடியூசர் கொடுத்தவங்க, நிறைய ஹீரோக்களை உருவாக்குனவங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இதில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு விஜய் கனிஷ்கா மிகப்பெரிய ஹீரோவாக உருவாகணும். எங்களை மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார்.
ஒரு விஷயம் மறந்துட்டேன். இவன் என்னடா சர்க்கஸில் இப்போ புஃபுன் மாதிரி அடிக்கடி வந்துருக்குன்னு நினைக்காதீங்க. சில விஷயங்கள்லாம் நான் தான் சொல்லணும். அதனால் ட்ரெண்ட் மியூசிக் வந்து ட்ரெண்ட் மியூசிக் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொன்ன அதே நேரத்தில் இந்த படத்தின் தெலுங்கு உரிமையை வாங்கிய அந்த கம்பெனி பேர் வந்திருக்காரு யார்? சீனிவாசா ஸ்க்ரீன்ஸ். அவங்களுக்கு சீனிவாசா கிரௌடா, சீனிவாசா கவுடா, கவுடு, ஸ்ரீனிவாசா கவுடா அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ஏதோ ஒன்று தெலுங்கு உரிமையை வாங்கிய அவர்களுக்கு நன்றி. அப்புறம் அதே மாதிரி ஓவர்சீஸை வந்து வாங்க முற்பட்டுள்ள திரு கலை அவர்களுக்கு நன்றி. அப்புறம் வியாபாரம் பேசுவதற்காக வந்திருக்கும் திரு காசி அவர், கோயம்புத்தூர் காசி அவர்களுக்கு நன்றி. அப்புறம் மன்னன் சார் அவர்களுக்கு நன்றி. இது மாதிரி ஏதாவது விட்டுட்டேன்னா நடு நடுவில் வந்து சொல்லுவேன். அடுத்து திரு பார்த்திபன் சார் அவர்களை பேச அழைக்கிறேன்.